மனதை கொடுத்தேன், அவரோ என் மனதை கேட்டார். கடவுளிடம் பொன்னை கொடுத்தேன், அவரோ என்னை கேட்டார். கடவுளிடம் உள்ளதையெல்லாம் கொடுத்தேன், அவரோ என் உள்ளத்தை கேட்டார். கடவுளிடம் நான் என்னையே கொடுத்தேன், அவரோ தன்னையே தந்தார். தன்னையே கொடுத்து அவரையே பெற்றுக் கொள்வதுதான் அன்பின் உடன்படிக்கை. கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, சுவன்ஸ்டாட்டின் அரசியும் வெற்றி கன்னியுமான மகா ஆச்சரிய அன்னையினுடைய அன்பின் உடன்படிக்கை விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையிலே நம்முடைய மத்தியில் இருக்கக்கூடிய நம்முடைய மேனாள் ஆயர் மேதகு சீகர் ஆயர், நம்முடைய பங்கு தந்தை மற்றும் அவரோடு இருக்கக்கூடிய மற்றொரு தந்தை, இருக்கக்கூடிய அனைத்து அருள் சகோதரிகளின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் இந்த அன்பின் உடன்படிக்கை விழா வாழ்த்துக்களை பரிமாறிக் கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, தன்னையே கொடுத்து அவரையே பெற்றுக் கொள்வது அன்பின் உடன்படிக்கை. இது ஒரு அர்ப்பணிப்பு. இது ஒரு பட்சமான அர்ப்பணிப்பு அல்ல, மாறாக இது ஒரு பரஸ்பர இதய பரிமாற்றம். எமது சுவன்ஸ்டாட் சபையை நிறுவிய அருட்தந்தை ஜோசப் ஹென்றி அவர்கள் அழகாக சொல்லுவார், "Nothing without you, nothing without us." உம்மாலும் ஒன்றுமில்லை, எம்மாலன்றியும் ஒன்றுமில்லை என்று. இருவரும் இணைந்தால்தான் நாம் இந்த அன்பை முழுமையாக பரிமாறிக் கொள்ள முடியும் என்பது. பழைய ஏற்பாட்டிலே ஒரு உடன்படிக்கை பேழை ஒன்று இருந்தது. நாம் அனைவருக்கும் தெரிந்ததுதான். அந்த உடன்படிக்கை பேழையிலே 10 கட்டளைகள் பொறிக்கப்பட்டிருந்தது. மேலுமாக ஆரோனுடைய கோல் ஒன்று இருந்தது, மன்னாவும் இருந்தது என்று. எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பது நம் அனைவருக்கும் தெரிந்தது. தூய்மை பெற்றது. அதை எங்கெல்லாம் எடுத்துக்கொண்டு செல்கிறார்களோ அங்கெல்லாம் இஸ்ரவேல் மக்களுக்கு வெற்றி கிடைத்தது. அப்படியாக இந்த வெற்றியின் சின்னமாக, தூய்மையின் சின்னமாக, ஆசீர்வாதம் அற்புதத்தை தரக்கூடிய அந்த உடன்படிக்கையின் பேழையை போன்று புதிய உடன்படிக்கையாக புதிய ஏற்பாட்டிலே அன்னை மரியாள் இன்று நமக்காக உடன்படிக்கையின் பேழையாக திகழ்கின்றார். அன்னை மரியாள் அங்கே என்ன இருந்தது என்று பார்க்கும் பொழுது, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய முழுமையான உடலுறுப்பு அங்கே இருந்தது. அவருடைய உதிரத்திலே இந்த உலகத்தை படைத்த மாபெரன், இந்த உலகத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆண்டவர் அவருடைய அன்னை மரியாளுடைய மகா ஆச்சரிய அன்னையுடைய உதிரத்திலே இருப்பதனால் அவள் இன்று உடன்படிக்கையின் பெட்டகமாக, உடன்படிக்கையின் பேழையாக திகழ்கின்றாள். இன்றும் அவளோடு நாம் இந்த அன்பின் உடன்படிக்கையை செய்யும் பொழுது, அந்த அன்பின் உடன்படிக்கையை புதுப்பித்துக் கொள்ளும் பொழுது, அந்த அன்பின் உடன்படிக்கையை நிலைத்து நிற்கும் பொழுது, நாமும் மற்றொரு சிறிய சிறிய உடன்படிக்கை பேழைகளாக மாற முடியும்.
எமது நிறுவன தந்தை ஜோசப் கென்னடி அழகாக சொல்லுவார், உடன்படிக்கை என்பது நாமும் அன்னையை போன்று அன்னையுடைய கரங்களை பிடித்தவர்களாக இறைவனை ஏந்தி கொண்டு இறைவனை ஒருவர் மற்றவர்களோடு பகிர்ந்து வாழ்வதுதான் அன்பின் உடன்படிக்கை என்று சொல்லுவார். நாமும் சிறிய சிறிய உடன்படிக்கை பேழைகளாக மாற வேண்டுமா? அன்பின் உடன்படிக்கை ஜெபத்தை அழகாக சொல்லுவார். என் ஆண்டவரே, என் தாயாரே, இதோ என்னை முழுவதையும் உமக்கு காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கிறேன். என் கண், காது, வாய், இருதயம் என்னை முழுவதையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன் என்று சொல்லும் பொழுது அன்னை மரியாளும் திரும்ப நம்மையே பார்த்து சொல்லுகிறார் என்கிறார் எமது நிறுவன தந்தை ஜோசப் கென்னடி அவர்கள். ஆமா, அதாவது நான் அன்னையோடு, அன்னையே என்னுடைய கண்களை உமக்கு தருகிறேன் என்று சொல்லும் பொழுது அன்னையும் நானும் என்னுடைய கண்களை தருகிறேன் என்று சொல்லுவாளாம். என்னுடைய காதுகளை தருகிறேன் என்று சொல்லும் பொழுதும் நானும் என்னுடைய காதுகளை தருவேன் என்று சொல்லுகிறார். அதாவது பரஸ்பர பரிமாற்றம் இந்த உடன்படிக்கையிலேயே நிகழ்கிறது. அன்னையினுடைய கண்களினால் நல்லவற்றை பார்ப்பதற்காகவும், அன்னையினுடைய கண்களினால் இறைவனை ஏறெடுத்து முழுமையாக பெற்றுக் கொண்டவர்களாக வாழவும், அன்னையுடைய கண்களினால் நாமும் இயலாதவர்கள், துன்பப்படுபவர்கள், கஷ்டப்படுபவர்களிடையே சென்று நம்மாலான உதவிகளை செய்வது, அன்னையுடைய காதுகளை நாமும் பெற்றுக் கொண்டவர்களாக இறை வார்த்தைக்கு மட்டுமே நம்முடைய காதுகள் செவிமடுக்க, நம்முடைய வாய் நாமும் அன்னை மரியாளுக்கு கொடுத்துவிட்டு அன்னையுடைய வாயை நாம் பெற்றுக் கொள்ளும் பொழுது இறை வார்த்தையை நாம் பகிர்ந்து வாழ்பவர்களாக, இறை வார்த்தையை ஒவ்வொரு நாளும் தியானித்து வாசித்து அதை வாழ்வாக்க முயற்சி செய்பவர்களாக நாமும் இந்த உடன்படிக்கை மூலமாக மாறுகிறோம் என்று சொல்கிறார். பிரியமானவர்களே, அன்னை மரியாள் மகா ஆச்சரிய அன்னை முழுமையாக இறைவனை மையப்படுத்தி வாழ்ந்தாள். இறைவனை முழுமையாக பெற்றெடுத்து இறைவனுடைய திட்டத்திற்கு ஆமென்று பதில் சொல்லி தன்னுடைய வாழ்க்கை முழுவதுமே அர்ப்பணித்து வாழ்ந்ததை போல நாமும் அன்னை மரியாளை போல நம்முடைய வாழ்க்கையை இறைவனை மையப்படுத்தி வாழ நாம் அழைக்கப்படுகின்றோம். பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலே 3ஆம் அதிகாரம் 8ஆம் வார்த்தைகளை பவுலடியார் அழகாக சொல்லுவார். நான் இன்று வாழுவது இறைவனுடைய அருளால் தான். கிறிஸ்து தம்மை ஆதாயமாக, தம்மை மட்டும் ஆதாயமாக்க அனைத்தையும் குப்பையென கருதுகின்றேன். எனது கல்வி, பட்டம், பதவி, அதிகார, கௌரவம் எல்லாம் தூசி கருதுகின்றேன்.
இந்நிலையில் நான் இருப்பது இயேசுவே உன் அருளால்தான். வாழ்வது நான் அல்ல, என்னில் நீயே வாழுகின்றாய். அவரை போல நம்மாலும் சொல்ல முடிகிறதா? என்னில் வாழ்வது இறைவனுடைய அருள்தான். நான் இன்று வாழுவதும் இயங்குவதும் இறைவனுடைய அருளால் தான். இறைவனை மையப்படுத்தி என்னுடைய வாழ்க்கையை நகர்த்துகிறேனா, அல்லது எனக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய மாயை இச்சைகளுக்கு மட்டுமே நேரம் ஒதுக்கிக் கொண்டு என்னுடைய வாழ்க்கையை நகர்த்திக் கொண்டிருக்கின்றேனா? எவற்றிற்கு நான் நேரம் ஒதுக்குகிறேன்? இறைவனை மையப்படுத்தி வாழுகிறேனா? அன்னை மரியாவை போல தன்னுடைய உதரத்தில் மட்டுமல்லாமல் தன்னுடைய உள்ளத்திலும் இறை வார்த்தையை தாங்கியவளாக வாழ்ந்ததை போல நாமும் அன்பின் உடன்படிக்கையை புதுப்பித்துக் கொள்ளும் பொழுது, அன்பின் உடன்படிக்கையை நிலைத்துக் கொண்டு வாழும் பொழுது, இந்த இறை வார்த்தையை தியானித்தவர்களாக, இறை வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்து இறைவனை மையப்படுத்தி நம்முடைய வாழ்க்கையை நாம் நகர்த்த முடிகிறதா? சிந்தித்து பார்க்க நாம் அழைக்கப்படுகின்ற பிரியமானவர்களே, இன்றைய நாளிலே இந்த அன்பின் உடன்படிக்கையை நாம் சிறப்பான விதத்திலே திருவிழாவாக சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த நாளினுடைய மைய சிந்தனையாக ஒன்றிப்பின் அரசியே, எதிர்நோக்கி இறை பயணிகளாக, இறை பணியாளர்களாக எங்களை ஒவ்வொரு நாளும் வழிநடத்தும் என்று. உண்மையாகவே அன்னை மரியாள் ஒன்றிப்பின் அரசியாக திகழ்கிறார். நம்மை முழுமையாக பிளவுபட்டிருக்கக்கூடிய, இதோ ஒவ்வொரு நாளும் என்ன செய்வது என்று தெரியாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த குடும்பங்களிலே வந்து நம்மையும் இணைக்கக்கூடிய பாலமாக அன்னை மரியாள் திகழ்கின்றார். எவ்வாறு சீடர்கள் பயமும் பிளவுகளும் நிறைந்திருக்கும் பொழுது அன்னை மரியாள் அவர்கள் அனைவரையும் அழைத்து ஒன்றாக இணைந்து ஜெபித்தார்கள், அதே போல இன்றும் நம்முடைய குடும்பங்களிலே வலம் வந்து கொண்டிருக்கிறார் அன்னை மரியாள். திருப்பயண மாதாவாக இன்றும் குடும்பங்களிலே வலம் வந்து கொண்டிருக்கிறார். இன்று நம்முடைய குடும்பங்கள் எப்படி இருக்கின்றன? அந்த காலகட்டங்களைப் போல ஒன்றாக இணைந்து ஜெபிக்க முடிகிறதா? ஒன்றாக இணைந்து நேரங்களை பகிர்ந்து கொண்டு குழந்தைகளோடும் பெற்றார்களோடும் அந்த அன்பை பரிமாறிக்கொள்ள முடிகிறதா? எங்களுடைய சோஷியல் பள்ளியிலே கடந்த 5 ஆண்டுகளாக பணி செய்து பல பெற்றோர்களும் சொல்வதுண்டு, இன்று குழந்தைகளோடு உறவாட முடியவில்லை, உரையாட முடியவில்லை. குடும்பமாக இணைந்து உறங்கியவர்கள் இன்று தன்னுடைய பெண் குழந்தை 7ஆம் வகுப்பு 8ஆம் வகுப்பு படிக்கும் பொழுதே நான் தனியாக சென்று உறங்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறது. ஏனென்றால் சமூக ஊடகங்களிலே தனக்கென்று ஒரு புதிய ஒரு இலக்கை தேடி சென்று யாரெல்லாம் புதிய நண்பர்களாக தேடிக்கொண்டு அலைந்து திரிந்து கொண்டிருக்கக்கூடிய குழந்தைகளாக மாறிவிடுகிறார்கள். பெற்றோர்களோடு நேரம் ஒதுக்குவதில்லை. பல பெற்றோர்களும் இதே போன்றுதான் முழுமையாக ஒவ்வொரு நாளும் குழந்தைகளுடைய பள்ளிக்கூடத்தில் என்ன நடந்தது, தன்னுடைய வாழ்க்கை எப்படி பயணித்துக் கொண்டிருப்பது, இவையெல்லாம் ஒரு பொருட்டாக கருதாமல் இன்று குடும்பங்கள் சின்னாபின்னமாக மாறிக்கொண்டு வருகிறது. இன்று சமூக வலைதளங்களும் அறிவியல் விஞ்ஞானமும் வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய தருணங்களிலே, ஏஐ போன்ற தொழில்நுட்பங்கள் வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய தருணங்களிலே, இன்று பல வேளைகளிலே பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு இறை வார்த்தையை எடுத்துக் கூறி அவர்களை இறை உண்மைகளின்படி வளர்த்தெடுக்க முடியவில்லை. நாம் பெற்றுக்கொண்ட, முன்னோர்கள் இருந்து பெற்றுக்கொண்ட அந்த இறை வார்த்தையை பகிர முடியவில்லை. ஆனால் இன்றைய குழந்தைகள் பெற்றோர்களுக்கு இந்த ஏஐ போன்ற புதிய தகவல் தொழில்நுட்பங்களை பரிமாறியும் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகளாகவும் மாறிவிடுகின்றன. இன்று குடும்பங்கள் கல்லறைகளாக மாறிவிடுகிறது. உண்மையாகவே அமைதியற்ற நிலையிலே இன்று அன்னை மரியாள் நம்முடைய குடும்பங்களிலே வலம் வந்து நம்மை ஒன்றாக இணைக்கக்கூடிய ஒன்றிப்பின் அரசியாக திகழ்கிறார் அன்னை மரியாள். இதைத்தான் எங்களுடைய நிறுவனர் அருள் தந்தை அழகாக சொல்லுவார். இக்காலத்தின் மிகப்பெரிய வறுமை பொருளாதாரம் அல்ல, இது ஒருவருக்கொருவர் சொந்தமான இதயங்களை இழந்த வறுமை என்று. லூக்கா நற்செய்தி 15ஆம் அதிகாரம் 11 முதல் 32 உள்ள இறைவார்த்தையிலே நாம் அனைவரும் தெரிந்ததுதான். ஊதாரி மகனுடைய உவமை, வெளியிலே தொலைந்து போன அந்த இளைய மகனுடைய உவமை, பலமுறை அதை குறித்து மட்டுமே நாம் தியானித்திருக்கிறோம். ஆனாலும் வீட்டின் உள்ளேயே தொலைந்து போன மற்றொரு மூத்த மகன் குறித்து நாம் சிந்திப்பதில்லை. தன்னுடைய சகோதரனை ஏற்றுக்கொள்ளாத நிலை, மன்னிக்க மனமில்லாத நிலையை போல இன்றும் நம்முடைய குடும்பங்களிலே வெளியிலே தொலைந்து போகவில்லை, குடும்பங்களிலே தொலைந்து போன குழந்தை, குடும்பங்களிலே தொலைந்து போன தாய் தந்தைகள், குடும்பங்களிலே தொலைந்து போன அன்பு நிலை. அன்னை மரியாள் கண்டெடுத்து தர வருகிறார். உடன்படிக்கை செய்து கொள்ள முடிகிறதா? உடன்படிக்கை நிலைத்திருக்க முடிகிறதா? இரண்டாவதாக எதிர்நோக்கின் தாயாராக நின்று நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் எதிர்நோக்கோடு வாழ என்று வழிவகை செய்கிறார் அன்னை மரியாள். எல்லாம் இழந்தது போல தோன்றிய பொழுதும் கூட அன்னை மரியாள் எதிர்நோக்கோடு வாழ்ந்தாள். எதிர்நோக்கி இறை பணியாளர்களாக இன்று நம்மையும் அழைக்கின்றார். வானதூதர்கள் மங்கள வார்த்தை அறிவித்த பொழுது நீ கருவுறுவாய் என்ற போது அன்னை மரியாள் அனைத்தையும் புரிந்து கொள்ளாமல் போனாலும் கூட ஆம் என்ற வார்த்தை கடவுளுடைய திட்டம் எனக்குள் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டவளாக வாழ்ந்ததை போல கல்வாரி மலையிலே சிலுவையின் பாதத்திலே நின்று கொண்டிருந்த பொழுது கூட திட்டம் என்னவென்று தெளிவாக தெரியாமல் இருந்த பொழுது கூட எதிர்நோக்கோடு தன்னுடைய கடவுளுடைய வார்த்தைக்கு ஆம் என்ற பதிலோடு தன்னுடைய வாழ்க்கையை நகர்த்தியதை பொழுது போன்றதை போல நம்முடைய வாழ்க்கையிலும் வரக்கூடிய துன்பங்களிலும் பிரச்சனைகளிலும் எல்லா விதமான குழப்பங்களிலும் மரியாளும் நம்மளோடு இருந்து ஆண்டவரை சுட்டி காண்பித்து அவரே நம்முடைய வாழ்வாக்க முயற்சி செய்வதைப் போல நாமும் நம்முடைய நம்பிக்கையை இழந்து இல்லாமல் நம்பிக்கை இறுக பற்றி கொண்டு அன்னை மரியாளை போல நம்முடைய வாழ்க்கை பயணத்தை தொடர நாம் அழைக்கப்படுகின்றோம். பிரியமானவர்களே, சூழ்ச்சல் சமூகத்திலே ஒரு முறை நடந்த ஒரு தியானத்திலே ஒரு குடும்பம் ஒரு ஆசிரியர் பெற்று அந்த தியானத்தை நிகழ்த்திய அந்த தந்தையிடம் கூறுகிறார், எங்களுடைய குடும்பத்திலே இப்பொழுது மகிழ்ச்சி இல்லாத நிலை, நாங்கள் ஒன்றாக இணைந்து உணவு உண்பது இல்லை, பல்வேறு விதமான பிரச்சனைகள், பணி சுமை என்று சொல்லிவிட முடியாது, ஆனாலும் ஒருவர் ஒருவரோடு இணைந்து வாழாத நிலை, முகம் சிரிப்போடு பிறரை ஏற்றுக்கொள்ளாத நிலை என்று இப்படி இருக்கக்கூடிய வேளையிலே நம்முடைய மகா ஆச்சரிய அன்னை திருப்பயண மாதா அந்த குடும்பத்திற்கு எப்பொழுது சென்றாலும் அந்த நிமிடம் முழுவதுமே அந்த குடும்பத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் பல என்று தன்னுடைய சாட்சி மூலமாக பரிமாறுவதை பார்க்க முடிகிறது. இன்றும் இந்த திருப்பயண மாதா நம்முடைய குடும்பங்களிலும் வலம் வந்து கொண்டிருக்கின்றார். அன்னை ஆனவளை போல அவளோடு நாம் உடன்படிக்கையை புதுப்பித்துக் கொள்ளும் பொழுது, அந்த உடன்படிக்கையை வாழும் பொழுது அன்னை நமக்கு கற்றுத் தருகிறார். துன்பங்கள் வரும் பொழுது, சோதனைகள் வரும் பொழுது, சவால்கள் வரும் பொழுது நாம் எப்படி நம்முடைய வாழ்க்கை நிலையை நடத்த வேண்டும் என்பதையும் நமக்கு பாடமாக கற்றுத்தரக்கூடிய அந்த அன்னையை போற்றி நம்முடைய வாழ்க்கையை நகர்த்துவோம். அன்னை மரியாளிடம் நாம் கூறும் பொழுது, அன்னையே, என் கண், காது, வாய், இருதயம் என்னை முழுவதையும் நான் அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லும் பொழுது நாம் இறைவனை மையப்படுத்தி அன்னை மரியாளுடைய கண்களை, காதுகளை, வாய், இருதயத்தை பெற்றுக் கொண்டவர்களாக அந்த அன்பின் உடன்படிக்கையை செய்து கொண்டு, அந்த அன்பின் உடன்படிக்கையை புதுப்பித்துக் கொண்டு, அந்த அன்பின் உடன்படிக்கையிலே வாழ்நாள் இறுதி வரை நிலைத்திருக்க வர வேண்டி தொடர்ச்சியாக திருப்பலியிலே வேண்டுவோம்.